அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Nagarajan. இந்த பதிவில் ஒருவருக்கு ஜாதகப்படி கல்வியில் தடைகளை ஏற்படுத்தும் அமைப்பு என்ன, என்னென்ன அமைப்புகள்னால ஒருவருக்கு கல்வி தடை ஏற்படுகிறது. இதில் ஃபஸ்ட்டாக எடுத்துக்கிட்டோம்னா சனியினால் ஏற்படும் கல்வி தடை. இது என்ன? அஷ்டமச்சனி, ஏழரை சனி, கண்டகச்சனி. அதாவது சனி பகவான் 4ஆம் இடத்திற்கும் ராசிக்கு முன்னும் பின்னும் ராசிக்கும் அதேபோல் 8ஆம் இடத்திற்கும் வரும்பொழுது இந்த அமைப்பை தரும். அப்போ என்ன பண்ணுவாங்க? சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. படிப்பில் ஒரு மந்தத்தன்மையை சனி பகவான் உண்டு பண்ணுவார். இவர்கள் சனிக்கிழமை தோறும் எள்ளு எண்ணெய் தீபம் போடலாம் சனி பகவானுக்கு, அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணி வந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். இதற்கு அடுத்தபடியாக ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்கள் லக்னம் 4ஆம் இடம் அல்லது 2ஆம் இடம் இந்த இடங்களில் இருந்து திசா புத்தி நடந்ததுன்னா அவங்களும் சேட்டை ஓவராக இருக்கும், படிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு துர்க்கையம்மன் ராகு காலத்தில் துர்க்கையம்மனுக்கு வழிபாடு செஞ்சோம்னா அப்போ அந்த கல்வி தடையை துர்க்கையம்மன் அருளால் நம்ம விளக்கிக்க முடியும். இதற்கு அடுத்தபடியாக 5ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் இந்த இடங்களில் வந்து சந்திரனும் சுக்கிரனும் இருந்து அவர்களுடைய திசா புத்தி வரும் பொழுது அவர்களும் கல்வித்தடையை உண்டு பண்ணுவார்கள். அதேபோல் 6, 8, 12ஆம் அதிபதிகளின் தசாபுத்தி காலங்களிலும் கல்வியை தடை பண்ணுவார்கள். அவங்க என்ன கிரகம்னு பார்த்து அதுக்குரிய பரிகாரங்களை நம்ம செஞ்சோம்னா அந்த கல்வித்தடை விலகும். அதற்கு அடுத்தபடியாக வித்தைக்கு காரகன், ஒரு கல்விக்கு காரகன் யாருன்னா புதன். இந்த புதனுக்கு கோயில் என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவெண்காடு, கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள திருவெண்காடுக்கு போய் புதன்கிழமை வழிபட்டு வரலாம். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இந்த மீனாட்சி அம்மன் கோயில் புதனுடைய ஸ்தலமாகும். மரகத பச்சை கல்களால் ஆன மீனாட்சி அம்மனை புதன்கிழமை சென்று வழிபட்டு வந்தால் புதனினால் நமக்கு கல்வி யோகம் கிடைக்கும். அதேபோல் வியாழந்தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. ஏன்னா குரு குரு பார்க்க கோடி நன்மை. அனைத்து தோஷங்களையும் விளக்கக்கூடிய பவர் வந்து இந்த குரு பகவானுக்கு இருக்குது. அதனால் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் பண்ணோம்னா குழந்தைகளுடைய படிப்பில் ஒரு இம்ப்ரூவை நம்ம கொண்டு வர முடியும். அதேபோல் திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலத்துக்கு அருகில் உள்ள கூத்தனூரில் மகா சரஸ்வதி ஆலயம் உள்ளது. கல்விக்கு அதிபதியான மகா சரஸ்வதி ஆலயம். இங்கு சென்று வழிபட்டு வந்தால் கல்வி தடை விலகும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.